Hey guys, welcome back to Brain Test channel. உங்கள் பிரெயின் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த மூணு ஜாம்பியில் ஏதோ ஒரு ஜாம்பி தான் இவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அவங்க யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இன்னும் யார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் பின்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க காலில் வந்து லூசி அப்படி சொல்லி ஒரு டேக் இருக்கும். அவனோட கையில் வந்து ஜே ப்ளஸ் எல் அப்படின்னு ஒரு டேட்டுவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்க தான் அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட். யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணிருந்தீங்களோ வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. பிக்சரை நல்லா பாருங்கள். இந்த பிரைடை இந்த மூணு பேரில் யாரோ ஒருத்தர் தான் கொலை பண்ணியிருக்காங்க. அவங்க யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் பின்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் ரெண்டு பிக்சரும் நல்லா அப்சர்வ் பண்ணியிருந்தா தெரியும். ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு அவங்ககிட்ட கன்னே இருக்காது. ஆனால் செகண்ட் பிக்சரில் பாருங்கள், அவன் கன் வச்சுருப்பான். ஸோ அவன் தான் வந்துட்டு பிரைட் பார்க்காத டைமில் கன்னை வச்சு சுட்டு கொலை பண்ணியிருக்கான். யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணிருந்தீங்களோ வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு பிக்சரையும் நல்லா பாருங்கள். இந்த ரெண்டு குட்டி பொண்ணுல ஒரு குட்டி பொண்ணு வந்து ரோபோட், சும்மா பொண்ணு மாதிரி வேஷம் போட்டுட்ருக்கா. அது யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் சோனான்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவளுடைய கையில் அந்த ஸ்கின் வந்து பிரிஞ்சு உள்ளே இருக்க மெட்டல் வந்து வெளியில் தெரியும். ஸோ அவள் தான் ரோபோட்டாக இருக்கா, மனுஷி கிடையாது. யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணிருந்தீங்களோ வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த பிக்சரை நல்லா பாருங்கள். இதில் மொத்தம் நாலு லேடிஸ் இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இதில் வந்து நாலு லேடிஸ் இல்லைங்க. ஒருத்தர் வந்து பாய், சும்மா லேடி கெட்டப் போட்டு நின்றுருக்காரு. அவர் யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு டென் செகண்ட்ஸ் டைம் தரேன். ரைட் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் மைண்டில் ஒருத்தர் கெஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி உங்கள் பிரெயினுக்கு வேலை கொடுக்குற மாதிரி வீடியோஸ் வேணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது ரைட் ஆன்சர்னு பார்க்கலாம். யாரெல்லாம் ஆப்ஷன் ஏன்னு கெஸ் பண்ணிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா நீங்கள் இந்த பிக்சர் நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கவர் தாங்க எங்கள் லேடி கெட்ட போட்டுட்டு இருக்காரு. யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணிருந்தீங்களோ வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. Thank you.